வணக்கம். இந்த சுற்று திரை தமிழுக்கானது. திரைப்படங்கள் எனக்கு எப்படி அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டன. நான் சின்னதா இருக்கும் பொழுது எங்க அம்மாவும் அப்பாவும் எப்பொழுதும் எனக்கு சொல்லி தந்தது, யாரெல்லாம் படிக்க மாட்டாங்களோ, யாரெல்லாம் நல்ல பிள்ளையா இல்லையோ அவங்கெல்லாம் தான் திரைப்படம் பார்ப்பாங்க, சினிமாக்கு போறவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப திரைப்படத்தின் மீது ஒரு நேர்மறையான எண்ணம் இல்லாமல் வளர்ந்தவள் நான். ஆனால் வளர வளர எனக்கு புரிந்தது, அதுவும் ஒரு கலைதானே, அதுவும் ஒரு கலைதானே. ஒரு ஓவியனுக்கு தன்னுடைய தூரிகை தான் கருவி, ஒரு இசை கலைஞனுக்கு அந்த இசை கருவிதான் கருவி. அப்ப ஒரு பாடகனுக்கு அவனுடைய குரல் தான் கருவி, ஒரு இலக்கியவாதிக்கு மொழிதான் கருவி. அப்ப ஒரு திரைப்படம் எடுப்பவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு நவீன தொழில்நுட்பத்தை வைத்து ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே நமக்கு காட்டுவிப்பவர்களாக, நமக்கு இந்த உலகத்தை காட்டுபவர்களாக திரைப்படம் எடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது ஒரு அற்புதமான கலைதானே. இதை நான் புரிந்து கொண்ட பிற்பாடு திரைப்படங்களை குறித்த பார்வை எனக்கு மாறியது. அப்படி தமிழ் திரை உலகில், தமிழ் திரை உலகம் தமிழாக மாறியதற்கு முக்கியமானவர் இன்று நான் பேசப்போகும் ஒரு ஆளுமை. தமிழ் திரையுலகம் தமிழாக மாறியதற்கு மிக முக்கியமான ஆளுமைதான் எழுத்தாளராகவும் வசனகர்த்தாவாகவும் இருந்த இளங்கோவன் அவர்கள். என்ன செஞ்சார் அவருன்னா, மணிப்பிரவாள நடையில இருந்துச்சு தமிழ் திரைப்படங்களுக்கு எழுதக்கூடிய வசனங்கள் எல்லாம் மணிப்பிரவாளத்துல இருந்துச்சு. சாதாரண தமிழனுக்கு அது எப்படி புரியும்? தமிழில் வசனங்கள் எழுதிய முதல் தமிழ் வசனகர்த்தா இளங்கோவன் தான். இன்னைக்கு நாம் ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும் பொழுது கூட என்ன நடிகர் அதுல நடிச்சிருக்காருன்னு தான் பார்த்துட்டு போறோம். அதற்கு பின்னால் இருக்கும் அத்துணை உழைப்பையும் பார்க்காமல் இருக்கும் சமூகம் இன்றைக்கு நேற்றைக்கல்ல, அது எல்லா காலத்திலையும் இருந்திருக்கு. அதை மீறி நம் மனதில் நிற்கக்கூடிய இயக்குனர்களும் வசனகர்த்தாக்களும் பாடலாசிரியர்களும் அவ்வளவு திறமை படைத்தவர்களாக இருந்த காரணத்தினால் நம் மனங்களில் நின்றிருக்கிறார்கள். அப்படி தமிழ் திரையுலகில் முதல் முதல்ல ஒரு சினிமா பட போஸ்டர்ல ஒருத்தர் பேரு வசனகர்த்தான்னு போட்டு வந்துச்சுன்னா அது இளங்கோவன் தான். வசனம் எழுதக்கூடியவங்களுடைய பேரை சுவரொட்டியில் போடும் வழக்கம் அந்த காலத்தில் இல்லை. அது முதல் முதலில் இளங்கோவனுக்கு செய்யப்பட்டது. எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கிற ஏதோ ஒரு தொழிலாளி இப்படி திரும்பி பார்க்கும் பொழுது, அட இளங்கோவன் வசனம் எழுதியிருக்காரா, போய் இந்த படத்தை பார்ப்போன்னு நினைச்சிருக்காங்கன்னு தானங்க பொருள்.
அப்ப தமிழ் திரையுலகில் எவ்வளவு முக்கியமான படியை எடுத்து வைத்திருக்கிறார் இவர். இவரை பத்தி நமக்கு தெரியுமானா சற்று கசப்பான உண்மைதான், இல்லை. எனக்கே கூட இந்த தலைப்பை நான் அணுகுவதற்கு முன்னால் இந்த வசனகர்த்தாவை பற்றி தெரிந்திருக்கவில்லை. சுதந்திரத்துக்கெல்லாம் முன்னாடி தியாகராஜ பாகவதரே இவர் வசனம் எழுதுனாத்தான் நான் படம் நடிக்க வருவேன்னு அவர் கால் ஷீட்டுக்கு காத்து கொண்டிருந்த ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் காலம் கடந்தோட ஓட நாம் இளங்கோவனை மறந்து விட்டோமே. கண்ணகி அப்படின்னு ஒரு படம், சிலப்பதிகாரத்தை தழுவி முதலில் கண்ணகி தான் திரைப்படமாக்கப்பட்டது. அப்ப அந்த திரைப்படத்தோட முதல் காட்சி எப்படிப்பட்ட காட்சி பாருங்க, அற்புதமான காட்சி. ஒண்ணுமே இல்ல, ஒரு பொற்கொல்லன் நகை செய்து கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு அபலை பெண், ஒரு ஏழை பெண் கீழே இதை நான் கண்டெடுத்தேன், இது தங்கமானு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றா. ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இது வெறும் பித்தளை அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த பொற்கொள்ளர். அப்ப அவங்க மனைவி அதை பார்த்துட்டு ஏன் இப்படி ஏமாத்துறீங்கன்னு கேட்கையில் சாஸ்திரத்தை துணைக்கு இழுக்கிறார் அந்த பொற்கொள்ளர். எல்லா காலத்திலும் எது அறமோ எது சரியோ அதை தவறானவர்கள் தங்களுக்கானதாக பயன்படுத்தி கொள்ளும் முயற்சி செய்து கொண்டே தானே இருக்கிறார்கள். அப்படி அந்த பொற்கொள்ளன் செய்கையில் அந்த மனைவி எதிர்த்து கேள்வி கேட்கிறான். அப்ப அந்த பொற்கொள்ளன் மனைவியை அடிக்கிறான். காட்சி அங்க முடிஞ்சிட்டு செந்தமிழுக்கு போகுது. கோவலனும் கண்ணகியும் பேசிக்கொள்ளும் காட்சி வருது. என்ன சொல்ல வராங்க இந்த இடத்துல? அந்த வசனங்கள் எல்லாம் எதை குறிக்கிறது? ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை, ஒரு அற்புதமான காப்பியத்தை, கற்றவர்கள் கற்றோதும் அந்த காப்பியத்தின் செழுமை குறையாமல் ஒரு பாமரன் டக்குன்னு பார்த்தோன்னே கதையை புரிந்து கொள்ளும் அளவிற்கு ஒரு முன் சுருக்கத்தை, ஒரு சினாப்சிஸ அந்த காட்சி நமக்கு கொடுத்து விடவில்லையா? அப்படிப்பட்ட நேர்த்தியான ஒரு திரைப்படத்தின் முதல் காட்சியை நான் இன்றளவும் கண்டதில்லை. அப்ப அப்படி தொடங்குகின்ற அந்த திரைப்படம் எப்படியெல்லாம் பயணிக்கிறது. கண்ணகியிடம் கோவலன் பேசுகிறான், ஆசை வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறான். கோவலனை பற்றி நமக்கு தெரியாதா? எல்லா மாதிரியும் பேசுறான். பேசிவிட்டு கடைசியில் சொல்கிறான், பெண்ணே நீ ரொம்ப அற்புதமானவளா இருக்க, உன்னை நான் கற்றது கைமண் அளவுதான், ஆனா உன்கிட்ட நான் பார்க்க வேண்டியது, உன்னிடமிருந்து நான் கற்க வேண்டியது உலகளவு இருக்கிறது என்று சொல்லுகிறான். எங்கிருந்து இளங்கோவன் எடுத்திருக்கிறார்? ஔவையிலிருந்து. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள்னு ஔவை சொன்ன அறத்துக்கான, கல்வியில் இருக்க வேண்டிய அறத்திற்கான ஒரு வாசகத்தை ஒரு சினிமா படத்துல போற போக்குல காதல் காட்சியை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தருக்கு உதிச்சிருக்குன்னா அவர் இலக்கியத்தில் எவ்வளவு ஆழங்காற்பட்டவராக இருந்திருக்க வேண்டும். இதில் என்ன சிறப்புனா, அதை பார்க்கும் பாமரனுக்கு கூடிய புரியும் வகையில் எழுதியிருப்பார். ஆனால் அதன் ஆழம் குறையாத வகையில் எழுதியிருப்பார். ஒரு சிறந்த படைப்பென்பது என்ன? எதுவுமே புரியாம இருக்கிறதா? இல்லை இல்லை. பார்த்த உடனே எல்லாம் புரிஞ்சிடறதா? இல்லை இல்லை. நமக்கு புரிய வேண்டும். ஒரு இலக்கியத்தில் அறிவில்லாதவனுக்கும் தத்துவத்தில் ஆழங்கால் படாதவனுக்கும் புரிய வேண்டும். ஆனால் அதற்குள் இருக்கும் ஆழம் யாரோ ஒருவரால் அறியப்படும்படியும் இருக்க வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட நேர்த்தியான உரைநடை வடிவில் வசனங்களை எழுதுகிறார் இளங்கோவன். எழுத்தாளர் ஜெயமோகன் சொல்றாரு, நம்முடைய மரபு எப்படிப்பட்டதென்றால் இடைச்செருகல் என்பது படைப்புகளின் ஒரு பகுதியாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஒரு படைப்பு படைக்கப்படுகிறது என்றால் அதை மெருகூட்டி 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 அடுத்தடுத்த கட்டத்திற்கு அடுத்தடுத்த புலவர்கள் எடுத்துச் செல்வது இம்மண்ணின் மரபு. அப்ப ஒரு வெறும் ஒரு சினிமா படத்துக்கு வசனம் எழுதிட்டு போயிட்டாரா இளங்கோவன்? இல்லை இல்லை, சிலப்பதிகாரத்தை இன்னும் மெருகூட்டி இருக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு திரைப்படத்திலும் அவர் எழுதிய தமிழ்தான் அண்ணாவையும் கருணாநிதி போன்ற பலரை ஊக்குவித்திருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ் மரபில் ஏதோ ஒரு பிழை இருக்கிறது. யார் முன்னேறை நகற்றிச் சென்றார்களோ, யார் ஒன்றிற்கு வழிகாட்டினார்களோ அவர்களை மறந்துவிட்டு அவர்களுக்கு பின்னால் வருபவர்கள் அவர்களால் புகழ் பெறுவது இம்மண்ணில் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் இளங்கோவனுக்கும் நடந்திருக்கிறது. செறிவான தமிழ் வசனங்கள் எழுதியவர்கள் என்று கேட்டால் எனக்கு இளங்கோவன் முதலில் நினைவிற்கு வந்திருப்பாரா என்றால் இல்லை. ஏன்? அவருடைய வசனங்கள் எனக்கு அறிமுகப்படுத்தப்படவில்லை. அதனால் சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக இந்த அவையில் மக்கள் எல்லோருக்கும் நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் இளங்கோவன் என்ற ஒரு வசனகர்த்தாவை. இலக்கியத்தை மக்களிடம் கொண்டு சென்ற, வடமொழியின் மணிப்பிரவாள நடையிலிருந்து தூய தமிழில் திரை வசனங்களை இயற்றிய, பல இதழ்களுக்கு துணை ஆசிரியராக இருந்த மிகச்செறிவான ஆளுமையான இளங்கோவன் எனும் வசனகர்த்தாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்த சங்கரா தொலைக்காட்சிக்கு நன்றியும் வணக்கமும்.
ரெண்டு விஷயங்கள் ஹர்ஷிதா, எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த திரைப்பட சுற்று மாதிரி ஔவையார் சுற்று அப்படின்னு கூட ஒரு சுற்று வைக்கணுமோ அப்படின்னு தோணுச்சு. எல்லாருக்கும் அவங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க, இளங்கோவன் அவர்களுக்கு உட்பட. உங்களுடைய பேச்சு மூலமாக தான் நானும் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் அவரை பற்றி.
அவர் எந்த அளவுக்கு குறிப்பா ஔவையாருடைய பாடல்கள வந்து படிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க உங்களுடைய பேச்சுல சொன்னீங்க. அது ரொம்ப சிறப்பா இருந்தது. கவித்துவமா சொல்லணும் அப்படின்னா, கண்ணகி அப்படிங்கிற அந்த திரைப்படம் கூட சிலப்பதிகாரத்தில இளங்கோவன் அவர்கள் செய்த ஒரு இடைச்செருகலோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னா, ஒரு மழைச்சாரல் மாதிரி அப்படியே மென்மையா நிறுத்தி, நிதானமா எந்த இடத்துலயும் வந்து ஒரு ஆரவாரமோ, அல்லது ஒரு பதற்றமோ, அல்லது ஒரு அவசரமோ உங்களுடைய பேச்சுல தெரியல. ஒரு கதை சொல்லி வந்து இளங்கோவன் அவர்களுடைய தமிழ் வசனத்த பத்தி பேசினா எப்படி இருக்குமோ, அப்படிதான் உங்களுடைய பேச்சு எனக்கு இருந்தது.
ரொம்ப நன்றிங்க.
பாரதியில ஆரம்பிச்சு அப்புறம் கம்பன்ல முடிச்சுட்டீங்க. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப.